அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். இன்பத்துப்பால் களவியல், அதிகாரம் நூற்று பதிமூன்று, காதல் சிறப்பு உரைத்தல். குறள் எண் ஆயிரத்து நூற்று இருபத்தி ஐந்து. உள்ளுவன் மண் யான் மறப்பின் மறப்பறியேன் ஒள்ளமர் கண்ணாள் குணம். உள்ளுவன் மண் யான் மறப்பின் மறப்பறியேன் ஒள்ளமர் கண்ணாள் குணம். கண்களால் போர் செய்யும் தன்மையுடையாளின் குணங்களை மறந்தால் உடனே நினைக்க முடியும். அவர் நினைவாகவே இருப்பதால் மறந்ததே இல்லை. கண்களால் போர் செய்யும் தன்மையுடையாளின் குணங்களை மறந்தால் உடனே நினைக்க முடியும். அவர் நினைவாகவே இருப்பதால் மறந்ததே இல்லை. நன்றி, வணக்கம்.